இப்போ அடுத்த விளாரி கிராமத்துலேருந்து வரோம். நான், என்னுடைய அம்மா, என்னுடைய மகள். ஏற்கனவே ஐயாவோட யூடியூப் பார்த்து நான் எல்லாமே ஏற்கனவே ஃபாலோ பண்ணி தான் வரேன். இருந்தாலும் இப்போ கொடுத்த குளியலில் எனக்கு பேட்ச் 1ல் வந்து உருளைக்கிழங்கு குளியல் மிகவும் திருப்திகரமாக இருந்தது. அதாவது இயற்கை குளியல்ன்றது ஏற்கனவே செய்துன்னு வந்திருக்கேன். இருந்தாலும் ஐயா சொல்கிற முறையில் நான் ஏற்கனவே நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இயற்கை குளியலில் இன்றைக்கி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது உடம்புலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கேன். ஏற்கனவே ஐயா வந்து யூடியூப்பில் வந்து இந்த தர்பூசணியை பயன்படுத்தி சொல்லியிருந்தார். அவர் 3 நாள் சொல்லியிருந்தார். நான் ஏற்கனவே 5 நாள் வெறும் தர்பூசணி மட்டும் 3 வேளையும் பயன்படுத்தி நான் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கேன். இதுக்கு வந்து எல்லாருமே வந்து என்னய்யா எதுவுமே சாப்பிட மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன், டீ குடிக்க மாட்டேன் அப்படின்னாங்க. எங்கள் வீட்லேயே இப்போ ரொம்ப தொல்லை பண்ணாங்க. இருந்தாலும் ஐயாவோட இதுவே அந்த இதுபடி ஃபாலோ பண்ணி தான் வந்தேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கேன். அதனால் என் அம்மாவையும் என்னுடைய மகளையும் அழைச்சிட்டு வந்திருக்கேன். அவங்களும் இதையே ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி மற்றவங்களும் பயன்பெற்று நல்லபடியாக வாழணும்னு இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
பேர் மீனாட்சி. நான் வேளச்சேரி சென்னையிலேருந்து வரேன். ஆல்ரெடி நான் ஒரு மாதமாக இந்த இயற்கை குளியல் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். வேறு எதுவும் ஷாம்பு சோப்பெல்லாம் நான் விட்டுட்டேன், எல்லாத்தையுமே விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு குளிக்கும்போது சார் சொன்னாங்க, எப்போவும் பாத்ரூமில் போய் உட்காந்து ஒரு மணி நேரம் குளிச்சுட்டு வருவோம். இன்றைக்கி வந்து வெளியிலலாம் போங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு எப்படி இப்போ எங்கே போகிறதுன்னு தெரில. அப்போது நாங்கள் ரூமில் பின்னாடி பால்கனி பார்த்து போனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் அடக்கமையும் என்ன பண்ணோம், பால்கனியில் போய் நின்றுட்டோம். ஸோ அந்த காற்று ஃப்ரெஷ் ஏர்லாம் படும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்றைக்கி தான் எனக்கு கிடச்சது. ஏன்னா பாத்ரூம்லேயே குளிச்சுட்டு இருந்தபோது இன்றைக்கி வெளியில் பால்கனியில் வந்து குளிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். உருளைக்கிழங்கு குளிக்கும்போது அந்த ப்ளீச்சிங், அதில் வந்து கொஞ்சம் ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்குது. ஸோ நம்ம ஃபேஸில் இருக்க அந்த கருப்பு இதெல்லாமே கொஞ்சம்.